வணக்கம். நாம் இன்றைக்கி முட்டைக்கோஸ் பொரியல் பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு இப்போ பார்க்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு முக்கால் டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம் ஆயில், ஒரு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, பூண்டு அஞ்சு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அதை மூணையும் நசுக்கிக்கணும். ஒரு ஒன்றரை கப்பு முட்டைக்கோசு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். தேங்காய், ஊறின கடலைப்பருப்பை குக்கரில் போட்டு ஒரு ஒன்றரை கப் தண்ணி விட்டு ஒரு விசிலுக்கு வேக வச்சுக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டு கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வதக்கி விட்டு இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நசுக்குன இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும் பூண்டு செவக்கிற வரைக்கும். இப்போ வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விடணும். மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு. கொஞ்சம் கிளறி விட்டுடலாம். இப்போ முட்டைக்கோஸ் எடுத்து சேர்த்து நல்லா கிளறி விடணும். உப்பு மஞ்சத்தூள் எல்லா பக்கமும் பிடிக்கிற அளவுக்கு இப்போ கிளறி விடணும். நல்லா கலந்தாச்சு. தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணி தேவைப்பட்டால் தெளிச்சுக்கலாம். இப்போ வந்து மூடி வேக விடுறேன். வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இப்போ வெந்த கடலை பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு விடணும். தண்ணியே இல்லை, நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நல்லா கிளறி பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காயை தூவிக்கலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். முட்டைக்கோசு இப்போது ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். நன்றி.